அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மதுரைன்னு சொன்னதுமே முதல்ல எல்லாருக்குமே நினைவுக்கு வர்றது அந்த மதுரை மீனாட்சி அம்மன் தாங்க. அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுடைய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் மேலும் பல பயனுள்ள தகவல்களையும் இந்த வீடியோ பதிவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை என்றதுமே நினைவுக்கு வருவது மீனாட்சி அம்மன் திருக்கோவில் தாங்க. மதுரை ஊரெங்கும் கோவில்கள் இருந்தாலும் மீனாட்சி அம்மன் கோவிலின் சிறப்பே தனிதாங்க. ஈசன் தன் திருவிளையாடல்கள் பல நிகழ்த்தியதும் இந்த கோவிலை சுற்றித்தாங்க. ஓராண்டில் இருநூத்தி எழுபத்தி நான்கு நாட்கள் திருவிழா காணும் தலம் இதுங்க. நவகிரகங்களில் புதன் தலம். இங்கு வந்து அன்னையை வழிபாடு செய்தால் திருமண வரம் கைகூடுவதோடு கல்வி கேள்விகளிலும் சிறந்து விளங்கலாம் என்பது நம்பிக்கைங்க. மதுரையே மீனாட்சி, மீனாட்சியே மதுரை என்று சக்தி பீடங்களில் சிறப்பித்து கூறப்படும் தலம் இதுதாங்க. இந்த பீடத்துக்கு ராஜ மாதங்கி சியாமலா பீடம் என்றும் பெயர் இருக்குதுங்க. இங்கு அரசாட்சி அரசாட்சி செய்யும் அன்னை மீனாட்சிக்கு அபிராமவல்லி, கயற்கண் குமாரி, கற்பூரவல்லி, குமரி துறையவள், கோமகள், சுந்தரவல்லி, பச்சை தேவி, மரகதவல்லி, தடாதகை, அபிஷேகவல்லி, பாண்டி பிராட்டி, மதுராபுரி தலைவி, மாணிக்கவல்லி, உமுளை திருவழுதி மகள் என்கிற திருநாமங்களும் இருக்குதுங்க. மலையத்துவஜன் செய்த வேள்வி தீயிலிருந்து தோன்றிய பெண் குழந்தை இந்த அன்னை. மூன்று மார்பகங்களுடன் தோன்றியவள் என்பதால் ஒரு கணம் மலையத்துவஜனும் அவன் மனையாலும் கலங்கிய போது இவள் தன் கணவனை காணும் போது இவளின் மூன்றாவது மார்பகம் மறைந்துவிடும் என அசரீரி ஒலித்ததுங்க. ஆறுதல் படுத்தியது என்று சொல்றாங்க. அம்மைக்கு பட்டாபிஷேகம் செய்வித்தான் மன்னன். அன்னையும் திக் விஜயம் புறப்பட்டாங்க. பல திசைகளுக்கும் வெற்றி யாத்திரை போனவள் திருக்கைலாயத்துக்கும் சென்றாங்க. அங்கு சிவனாரை கண்டதும் அவள் தன் பெண்மையை உணர்ந்து நாணமுற்றாளுங்க. அப்போது அவளின் மூன்றாவது மார்பகம் மறைந்ததுங்க. அதன் பின்னர் சிவபெருமான் மதுரைக்கு சொக்கனாக எழுந்தருளி அம்மையை மணம் புரிந்து கொண்டார் என்கிறது தல வரலாறுங்க. மீனாட்சி அம்மனை மணம் புரிவதற்காக ஈசன் திருமண கோலத்தில் வந்தமையால் சுந்தரேஸ்வரர் என்றும் சொக்கன் என்றும் அழைக்கப்படுறாருங்க. மீனாட்சி அம்மன் அரசியாக இருந்ததால் அவளுக்கான அபிஷேகங்களை பக்தர்கள் பார்க்க அனுமதி இல்லைங்க. அலங்காரம் செய்த பிறகே பார்க்கலாங்க. இந்த தலத்தின் பிரசாதம் தாழம்பூ குங்குமம். இந்த குங்குமம் வேறு எங்கும் கிடைக்காதுங்க. இங்கு அருள்பாலிக்கும் மீனாட்சி அம்மனின் திருமேனி மரகத கல்லால் ஆனது என்றும் சொல்றாங்க. பச்சை திருமேனி, வலது கரத்தில் மலர், இடது கரம் லோலஹஸ்தம், வலது தோளில் பச்சை கிளி, இடது பக்கம் சாயக்கொண்டை, சின்னஞ்சிறுமியின் முகம் என எழில் கொஞ்சும் திருவடியாக அருள்காட்சி தருகிறாள்ங்க அன்னை மீனாட்சி. இந்த தலத்தில் நிகழ்ந்த அற்புதங்களும் அதிசயங்களும் எண்ணில் அடங்காததுங்க. கலியுகத்தில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் மற்றும் ஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடம் ஆகியவற்றில் ஆஸ்தான வித்வானாக விளங்கிய மகான் தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் பார்வை இழந்து அவதிப்பட்டாருங்க. அவர் மீனாட்சி அம்பாளை நோக்கி பதினைந்து பாடல்கள் கொண்ட துதி ஒன்றை பாடினாருங்க. அன்னை அவரின் அருள் பாடல்களில் மகிழ்ந்து பார்வை கிடைக்குமாறு அருளினாளுங்க. அன்று முதல் இந்த தலத்துக்கு வந்து பார்வை குறைபாடு உள்ளவர்கள் அந்த பாடல்களை பாடி வேண்டினால் நல்ல சுகம் கிடைக்கும் என்பது இத்தலத்தின் நம்பிக்கையில் ஒன்றாக இருக்குதுங்க. இந்த ஆலயத்தின் சிறப்புகள் சொல்லில் அடங்காதன என்றாலும் அவற்றில் மகுடமாக திகழக்கூடியது ஆயிரங்கால் மண்டபங்க. கலை களஞ்சியமாக திகழும் இந்த மண்டபத்தை சிற்ப கலைக்கூடம் என்பதே பொருத்தங்க. மண்டபத்தில் நுழையும் இடத்திலேயே விதானத்தில் அறுபது தமிழ் வருடங்களை குறிக்கும் சக்கரம் காணப்படுதுங்க. மண்டபத்தின் நாயகமாக நடராஜ பெருமான் காட்சி கொடுக்கிறாருங்க. வாளேந்தியபடி தீயவனுடன் போரிடும் சிவபெருமான், சிவலிங்கத்தின் மீது கால் வைத்தபடியே தனது கண்ணை தோண்டும் கண்ணப்பர், பிச்சாடனர், முன்னங்கால்களை தூக்கி பாயும் குதிரை மீதமர்ந்த வீரர், நரி என்றும் காணப்படுவதால் இது நரியை பரியாக்கி பரியை நரியாக்கிய சிவபெருமான். ஹரிச்சந்திரன், சந்திரமதி, குரவன் குரத்தி, முப்புறம் எரித்த சிவனார், நாட்டியமாடும் வல்லப கணபதி, மயிலேறும் முருகர், பாணன் பாணி, பிருகநடையாக இருக்கும் அர்ஜுனன், தட்சனை வதம் செய்யும் வீரபத்திரர், ரதி மன்மதன், பீமன், புலிக்கால் முனிவர், கர்ணன், மோகினி, கையில் குழந்தையை ஏந்தியபடி கவலையுடன் நிற்கும் சந்திரமதி, முப்புறம் நெரிக்கும் சிவனாரை அடையாளம் காட்டும்படியாக அவருடைய அம்பில் மகாவிஷ்ணு உருவமும் அம்பு நுனியில் அக்னியும் காணப்படுதல், கதாயுதத்தை உயர்த்தும் புலிக்கால் முனிவர் என அற்புதமான இறை வடிவங்கள் எல்லாம் சிலை ரூபங்களாக இங்கே காட்சி கொடுக்குதுங்க. ஒவ்வொரு சிலையின் அழகும் நம் கருத்தை கவருதுங்க. விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயர் தம் படைத்தலைவரை மதுரைக்கு அனுப்பினார். அவரை தொடர்ந்து விஸ்வநாத நாயக்கர் இங்கே வந்தாருங்க. இவரே மதுரையில் நாயக்கர் ஆட்சியை நிறுவியவர். இவருடைய தளபதியாக கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் மதுரைக்கு வந்தவர்தான் அரியா அரியநாத முதலியார். விஸ்வநாத நாயக்கர்ல இருந்து இரண்டாம் கிருஷ்ணப்ப நாயக்கர் வரை நான்கு அரசர்களுக்கு தளவாயாகவும் அமைச்சராகவும் சுமார் எழுபத்தி ஓரு வருடங்கள் பணியாற்றிய அரியநாதர் கோயில் பணிகள், மத நல்லிணக்க பணிகள், சமூக பணிகள் என பற்பல தளங்களிலும் செயல்பட்டவருங்க. இந்த அரியநாதர் தான் ஆயிரங்கால் மண்டபத்தை கட்டுவித்தாருங்க. இந்த மண்டபத்துல குதிரை மீது அமர்ந்திருக்கும் வீரரின் சிலை இவருடையது என்று சொல்றாங்க. சக்கரவ உத்தர் என்றும் இந்த சிலை அழைக்கப்படுங்க. கற்சிலைகளை தவிர்த்து ஆயிரங்கால் மண்டபத்தில் இறைவன் இறைவியின் செப்பு திருமேனிகள் கண்ணாடி பேழைகளில் வைக்கப்பட்டிருக்குதுங்க. பெரிய பெரிய பலகைகளில் நாயக்கர் கால லேபாசி ஓவியங்களாய் அகத்தி திருவிளையாடல் புராண காட்சிகள் தீட்டப்பட்டிருக்குதுங்க. ஓவியங்கள் பல கண்ட பொற்றாமரை குளம். விருத்ராசுரன் என்னும் அரக்கனை தேவேந்திரன் போரில் கொன்றான். அதனால் அவனுக்கு ஏற்பட்ட பாவம் நீங்க சிவத்தலங்களாக சென்று தரிசனம் செய்வதுதான் எங்கும் தீராத பாவம். தென் தமிழ்நாட்டில் கடம்பவனத்தை அடைந்தவுடனேயே விலகுவதை உணர்ந்தாங்க. அங்கு சுயம்புவாக நின்ற சிவலிங்கத்தை கண்டான். இறைவனாரே தனது பாவத்தை தீர்த்தவர் என்பதை புரிந்து கொண்டு சிவலிங்க பூஜை செய்வதற்கு மலர்கள் இருந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்தாங்க. அதுவும் தங்க மலர்களை கொண்டு அர்ச்சித்தால் நன்றாக இருக்குமே என்று எண்ணினாங்க. அவன் நினைத்த மாத்திரத்தில் அந்த குளத்தில் தங்க தாமரைகள் தோன்றியதுங்க. தங்க தாமரைகள் தோன்றியதால் அது பொற்றாமரை குளம் என சொல்லப்பட்டதுங்க. தேவலோகத்தை சேர்ந்த ஐராவத யானை பொற்றாமரை குளத்தில் நீராடி இறைவனை வணங்கி சாபம் நீக்கம் பெற்று தன் சுய உருவை மீட்டு கொண்டு தேவலோகம் சென்றதுங்க. ஆற்றங்கரையில் தவம் செய்து வேதம் ஓதிய முனிவ முனிவர்களைக் கண்டும் அவர்கள் ஓதிய சிவநாமத்தை கேட்டும் ஒரு நாரை நல்ல புத்தி கொண்டதுங்க. ஆற்றில் சில மீன்களை இரையாக கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தும் முனிவர்கள் நீராடிய தருணத்தில் அவர்களின் திருமேனியில் குதித்து விளையாடியவை என்பதால் அவற்றை பிடிக்காமல் விட்டுவிட்டதுங்க. முனிவர்களுடனே மதுரை வந்ததுங்க. அவர்கள் பொற்றாமரை குளத்தருகில் இருந்த போதும் குளத்தின் மீன்களை பிடிப்பது பாவம் என்று கருதி உண்ணாமலே இருந்து சிவநெறியில் பிறழாது வாழ்ந்த அந்த நாரைக்கு இறைவன் முக்தி கொடுத்த தலமும் இதுவே ஆகுங்க. இந்த குளத்தில் மீன்கள் இருந்து அவற்றை நாரைகள் தன்னியல்பில் பிடித்துவிட்டால் கூட அவற்றுக்கு பாவம் வந்து சேருமே என்று பொற்றாமரை குளத்தில் மீன்களே இல்லாமல் செய்துவிட்டாராம் ஈசன். அருமைக்கு பொன் தர ஈசன் செய்த திருவிளையாடலில் நக்கீரன் நெற்றிக்கண்ணின் வெப்பம் தாழாமல் வந்து வீழ்ந்த இடம் இந்த பொற்றாமரை குளம் தாங்க. இப்படி மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் சிறப்புகள் ஏராளமாக இருக்குதுங்க. சித்திரை திருவிழா நடைபெறும் இந்த சீர்மிகு மாதத்துல மேலும் இந்த ஆலயத்தின் சிறப்புகளை பற்றி நாம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. தற்போது உள்ள மீனாட்சி அம்மன் கோவில் பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலாம் என்றும் அம்மனின் பெயர் திருக்காம கோட்டம் உடைய ஆளுடைய நாச்சியார் என்றே வழங்கப்பட்டது என்றும் அந்த கோவிலில் இருந்த பாண்டிய மன்னர் கால கல்வெட்டுகளில் இருந்து தெரிய வந்திருக்குதுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள கல்வெட்டுகள் அனைத்தையும் படியெடுத்து அவற்றை வாசித்து பதிப்பிக்க கோவில் நிர்வாகத்தின் சார்பில் சமீபத்தில் முடிவெடுக்கப்பட்டதுங்க. அதன்படி இந்த பணியாளரிடம் ஒப்படைக்கப்பட்டதுங்க. மீனாட்சி அம்மன் கோவிலில் இருந்த கல்வெட்டுகளில் அறுபது கல்வெட்டுகளை ஏற்கனவே இந்திய தொல்லியல் துறை படியெடுத்து பதிப்பித்துள்ளதுங்க. தற்போது நானூத்தி பத்து கல்வெட்டுகளை கோவிலில் கண்டறிந்து படித்துள்ளனர். இவற்றில் எழுபத்தி ஒன்பது கல்வெட்டுகள் முழுமையானதாகவும் இருபத்தி மூன்று கல்வெட்டுகளில் பெயர்கள் போன்றவையும் சுமார் முன்னூறு கல்வெட்டுகள் துண்டு துண்டானதாகவும் கிடைத்திருக்குதுங்க. கோவிலில் பயன்படுத்தப்படும் திருவாச்சி விளக்கு பாத்திரங்கள் போன்றவற்றிலும் சில பெயர்கள் கண்டறியப்பட்டு இருக்குதுங்க. படிக்கத்தக்க வகையில இருந்த எழுபத்தி ஒன்பது கல்வெட்டுகளில் எழுபத்தி எட்டு கல்வெட்டுகள் தமிழ்ல இருந்ததுங்க. ஒரே ஒரு கல்வெட்டு கிரந்த எழுத்துக்களை பயன்படுத்தி சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருந்ததுங்க. கோவிலில் இருந்த கம்பத்தடி மண்டபம் கட்டப்பட்டது தொடர்பான கல்வெட்டு தமிழிலும் தெலுங்கிலும் எழுதப்பட்டிருந்ததுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலியாலான மோதிரங்க. இந்த மோதிரமானது முழுவதுமாக பித்தளையால் செய்யப்பட்டது. மேலும் தங்கத்தால் முலாம் பூசப்பட்டிருக்குதுங்க. நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் இந்த கருங்காலியாலான மோதிரத்தை ஆண் பெண் என இருபாலரும் அணியிற மாதிரி அட்ஜஸ்டபிள் டைப்பில் செஞ்சுருக்காங்க. மேலும் உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் இந்த மோதிரம் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் மிக குறைந்த விலைக்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. விலையானது இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. கொரியர் சர்வீஸ்க்கு ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. மொத்தம் முந்நூறு ரூபாய்க்கு விற்கப்படுதுங்க. இந்த மோதிரம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இந்த மோதிரத்தை நீங்கள் வாங்கிக்கலாங்க.